என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பகவானின் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குரு பகவான் ரிஷப ராசியில் தனது பயணத்தை முடித்து கொண்டு வரும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் மணி ஒன்னு இருபத்தி நாலுக்கு மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சி தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த நாள் வரைக்குமே உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருந்த குரு பகவான் மிதுன ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சிக்கு பின் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஏழாவது வீட்டில் மிதுன ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சிக்கு பின் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பலன் உண்டாக போகிறது. அதாவது பொங்கலை போல் குரு பலன் பொங்கி வருகிறது. இந்த குரு பலன் அமோகமாக தனுசு ராசிக்கு வேலையை செய்ய போகிறது. குரு பகவான் நல்ல இடத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெயர்ச்சியாக உள்ளார். திருமணம் முடியவில்லை என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இனி திருமணம் நல்ல விதத்தில் அமையும். நண்பர்கள் சூழ, உற்றார் உறவினர்கள் சூழ உங்களுக்கு நல்ல இடத்தில் நல்ல வரன் கிடைத்து திருமணம் முடியும். இரண்டாவது திருமணம் எண்ணம் முடியவில்லை என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு வரன் கிடைத்து இரண்டாவது திருமணமும் முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் தற்சமயம் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் இன்னும் பல நன்மையான பலன்களை குரு பகவான் உங்களுக்கு அள்ளி தருவார். கவலை இல்லாம இருக்கலாம். காதல் கைகூடும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும்.
சந்தோஷமான முறையில் குடும்பத்தை நடத்த பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தம்பதிகள் இன்ப சுற்றுலா சென்று வர அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு இன்னும் பல யோகங்களை வாரி வழங்கப் போகிறார். திருமண தகவல் மையம் வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நிவர்த்தியாகி தொழில் இனி அமோகமாக நடக்கப் போகுது. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இனி எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை மிக சுறுசுறுப்புடனும் மிக வேகமாகவும் செய்து முடிப்பார்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள் அனைத்தும் மாறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் குறையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை நீங்கள் வேகமாக திருப்பி தந்து விடுவீர்கள். பண வரவு சீராக இருக்க போகுது. உங்களுடைய பொருளாதார நிலையில் பல முன்னேற்றங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் செய்யும் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை, நீங்கள் செய்யும் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் அதிக லாபங்கள் இனி கிடைக்கும். போன வருடம் உங்களுக்கு இருந்தாங்க பாருங்க எதிரிகள், பல எதிரிகள் இருந்தாங்க. அந்த எதிரிகள் எல்லா பேருமே இனிமேல் ஓடி ஒளிந்து விடுவார்கள். ஏன்னா குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருந்தால் ஊர் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆறாவது வீட்டுல குரு சஞ்சாரிக்கும் காலகட்டத்தில் ஊரில் பல பகைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். இனிமேல் அப்படி இல்லை. உங்களுடைய எதிரிகள் அனைவரும் இருக்கிற இடம் தெரியாம ஓடி ஒளிந்து விடுவார்கள். அப்படி குரு பகவான் உங்களுக்கு பல யோகங்களை செய்து தரப்போகிறார். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்தில் அரசு மூலம் இடம் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலை இல்லை என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இனி அரசு உத்தியோகம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் மேன்மை அடைய அடையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். மாணவர்கள் அதிக மதிப்பெண் இனி எடுக்கக்கூடிய காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது.
மாணவர்கள் நீங்கள் விரும்பிய துறையில் படிக்க உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமைய போகுது. நீங்கள் எந்த துறையில் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தீர்களோ அந்த துறையில் உங்களுக்கு படிக்க நல்ல நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையும். பொன் ஆபாரண செயற்கைகள் உங்களுக்கு உண்டாகும். நகை ஆபாரண செயற்கைகள் உங்களுக்கு உண்டாகும். நகை தொழிலில் உள்ளவர்களுக்கு அதிக லாபங்கள் உண்டாகும். இந்த வருடம் உங்களுக்கு தேவையான நகைகளை வாங்கி மகிழ்வீர்கள். இப்படியெல்லாம் குரு பகவான் உங்களது ராசிக்கு ஏழாவது வீட்டுல வந்து பல நன்மைகளை செய்ய போகிறார். பங்கு சந்தையில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது. பங்கு சந்தை தொழில், மார்க்கெட் தொழில், கமிஷன் தொழிலில் உள்ளவர்களுக்கு இந்த வருடம் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. பெரிய மனிதர்களின் ஆதரவும் தனவான்களின் ஆதரவும் உயர்ந்த பதவியில் உள்ள மனிதர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் முடித்துக் கொள்வீர்கள். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறையும். நல்ல புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்துகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தற்சமயம் மிக அதிகமாகவே உள்ளது. லாபம் கிடைக்கும். எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வருடம் இந்த வருடமாக அமைய போகுது. நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். மேலும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.